சரஸ்வதி ஆவாகனம் என்று கூறினீர்கள், என்ன செய்ய வேண்டும் இந்த தினத்தில்?
சரஸ்வதி ஆவாகனம், அதாவது சரஸ்வதியை பூஜிக்கிறது அப்படின்னா என்னது அப்படின்னா, சரஸ்வதியை படிக்கிறது தான் பூஜிக்கிறது. புஸ்தகம் படிக்கிறது, படிக்கிறது தான் அம்பாளை பூஜை பண்றது, சரஸ்வதியை பூஜை பண்றது. படிக்கிறது கத்துக்கிறது வாத்தியார்கிட்டேருந்து, இதை தான் அம்பாளை பூஜை பண்றது அப்படின்னு ஸ்ருதேன யத்னேனச்ச வாகுபாசிதா துருவங்கரோத்தேவ கமப்பனுகிரகம் அப்படின்னு தண்டின்னு ஒரு கவி அவர் சொல்லிவிட்டார். வாக் அப்படின்னா மகா சரஸ்வதிக்கு பேரு. அவளை எப்படிடா உபாசிக்கணும்னா ஸ்ருதேன வாத்தியார்கிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும், எத்தனேன இவன் முயற்சி பண்ணி படிக்கணும். இந்த ரெண்டு தான் அவளை பூஜை பண்றது. இப்படி பூஜிச்சா யாரா இருந்தாலும் மக்கா இருந்தாலும் அவனுக்கு அனுகிரகம் பண்றா சரஸ்வதி அப்படின்னு அவர் கவி சொன்னார். அந்த மாதிரி அம்பாளை பூஜை பண்றது இதுதான் முறை. ஆனா இந்த விசேஷ தினங்கள்ல இன்றைய தினத்துல இருந்து ஆரம்பிச்சு மூன்று நாட்கள் எந்த புஸ்தகத்தையும் படிக்கக்கூடாது, எந்த புஸ்தகத்திலையும் எழுதக்கூடாது அப்படி சாஸ்திரம் சொல்லிடுது. ந பட்டேத் ந லிகேத் அப்படின்றது. இத்தனை வருஷம் முழுக்க நாம் நிறைய படிச்சிருப்போம், நிறைய எழுதியிருப்போம். அதுக்கு இந்த மூணு நாள் விராமம் கொடுக்கணும். இன்றைய தினம் அத்தனை புஸ்தகங்களையும் பேனா கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் எடுத்து சுவாமி சந்நிதியில வச்சு அதுக்கு நல்லா தொடச்சி சந்தன குங்குமம் இட்டு அதுல சரஸ்வதியை, துர்காலட்சுமி சரஸ்வதியை ஆவாகனம் பண்ணிடணும். மந்திரங்களை சொல்லி ஆவாகனம் பண்ணி மூணு நாட்கள் பூஜை பண்ணணும். இன்றைய தினம், நாளைய தினம், மறு தினம் இப்படி பூஜை பண்ணி அப்புறமா அதை விசர்ஜனம் பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லும். இந்த மாதிரி எழுதாம இருக்கிறது, படிக்காம இருக்கிறது, இந்த மூணு நாட்கள் இப்படி இருக்கிறது அம்பாளுக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்துறது அப்படின்லாம் சாஸ்திரம் சொல்றது. அதனால இந்த மூணு நாட்கள் மட்டும் இந்த மாதிரி ஆச்சரணம் பண்றது ரொம்ப விசேஷம். அதை தான் நாம் சரஸ்வதி ஆவாகனம் அப்படின்னு குறிப்பிடுறோம். ராமராம்.